அலை கடல திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என்று ரசிக்கப்படும் மக்களே உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம் மறக்காம சர்பிரைஸ் பண்ணுங்க இப்போது வீரசாகசம் புரிந்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா முதல் விருது பெறுபவர் திரு கே செல்வரத்னம் அடுத்து விருது பெறுபவர் வீராசாமி யூனைட்டட் ஹும்பர்னை கூப்றாங்க போயா போய் விருது வாங்க போ எனக்கு விருதா ஆமையா நீ தான் எங்கேமே கை நீட்டாதான் ச நான் என்னிட்டே விருது கொடுப்பாங்க போய் வாங்கிட்டு வா போயா

அவங்க கேக்குறத பார்த்தா இந்த கடையே வாங்கணும் போல இருக்குது ஆனா வருமானம் தான் பத்தல பரவாயில்ல நீங்க ரெண்டு டஜனை கொடுங்க எக்ஸ்கியூஸ் மீ கொய்யா கனி இருக்கா கொய்யா கனி இருக்கே மாதுளை இருக்கே சின்ன பாப்பா இக்கடா பாவா பிசை அடிக்கும் பாவா நான் கூப்பிடுறேன்ல வா கஞ்சிடுங்க என் ஹஸ்பண்ட் கூப்பிடுறாரு என்னன்னு கேட்டுட்டு வந்தாரு யாரும் போயிடாதீங்க என்ன பாபா இங்க நீ முதல்ல அந்த கடை மூட போறே இல்லையா நல்ல வேயில வந்துட்டீங்கடா நீ நீ அந்த கடைய மூட போறே இல்லையா அடேங்க பாஸ் பேச மாட்டாத நான் சリアஸா சீக்கிரம் உன்ன ஒருத்தன் தொற விட்டுருவேன் என்ன நீ கடையில வாங்குறும்போது கூட நான் யாரு கையும் பற்றக்கூடாதன்னு நேகா தட்டு இப்படி நிக்குறேடா பொய்யா தண்ணி கேட்டேனே நீ 5 minutes யோ நாலில இருந்து வேற இடம் பாத்துக்கோங்க இந்த கடைய நான் மூட போறேன் இது எங்க ஆண்டியோட கடை ஆண்டிக்கு எங்களுக்கு இருக்கிற ஆண்ட சாரி அவங்க போகணும்னு சொல்லிட்டு நாங்க போய்க்கிறோம் சின்ன பாப்பா நீ எல்லா தங்கம் இந்த மட்டும் ஏன் இவ்வளவு பிடிவாதமா இது கௌரவ பிரச்சனை வாங்கிட்டு வந்தீங்க இல்ல அது ஒரு வேண்டியது எல்லாமே மிஸ் ஆயிருச்சு அது சொல்லுங்க இல்ல அடுத்த வருஷம்

நல்லா கேளுங்க நல்லிடமையும் முதல் எனக்கே சொன்னேன் குழந்தை வேணாம் பாவா உங்களுக்கு ப்ரமோஷன் பரட்டவனே இல்ல இல்ல ஒன்னு ஒண்ணு இருக்கட்டும் அவசர அவசரமா அவனை ஒரு போலீஸ்கார பொண்டாட்டி அம்மாவும் பேசுற மாதிரியா பேசுறீங்க இந்த வீரசாமி நாயுடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்க போறேன் ஐ மீன் எடுத்துக்காட்டு நான் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒரு வீரப்பதம் கூட வாங்க மாட்டேன் அது வேற சமாச்சாரம் ஆனா வெளியே கை நிட்டுங்கிற ஒரு கரும்புள்ளி எந்த காரணம் கொண்டு வாங்க மாட்டேன் இது மா அம்மா பையனை விட்டு கௌரவம் நினைச்சேன் என்ன கடை பத்தி பேசாதே வாய் முடிக்கிட்டே வேஷன் கார்டுக்கு போயிட்டு வா

கேஸ் பிடிக்கலன்னா பெரிய ஆபீஸருக்கு திட்டுறாங்க காசு வாங்கினேன்னா பொண்டாட்டி அம்மாவும் திட்டுறாங்க அவ்வளவு இதுக்கு என் பையனே என்ன மறைக்க மாட்டேங்கிறானே உன் வால்ல நெருப்பு வச்சு விட்டப்போ நீ என்ன அவஸ்தையை அனுபவிச்சியோ அதை விட மோசமான ஒரு அவஸ்தையை ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிச்சுட்டு இதை பாரு அஞ்சலேயரே உண்மையிலேயே ஒரு சக்தி இருந்தது என் மேல அன்பு இருந்ததுன்னா அట్లా ரெடி பண்ணுங்க. எனக்கு ரெண்டுல வாங்க. என்ன பண்ற? மேலே போய் அங்க சாத்து சாத்தி கீழ அனுப்பு. நான் ஓமேன். இல்ல சார். ஒரே அது மட்டும் இல்லாம

எவளாச்சும் கிட்ட வந்தீங்க இந்த ஆண்டு எல்லாரும் போய் சீப்ல இருக்கிறான் हेड कॉन्स्टेबल आते हैं

வாழ்த்துக்கள் எதுக்கு நேத்து பார்த்து நான் லீவ் போட்டேன் இப்பதான் நம்ம ஆளுங்க எல்லாம் விஷயத்த சொன்னாங்க நேத்து பட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு அசத்திட்டீங்களாம யார் பார்த்தது யாரா ஊரே பார்த்ததுங்க தன்கொள்ளா காட்சி ஆச்சியாது கூடாது அடி ஒண்ணு இடி மாதிரி இறங்குச்சு அதுதான்

எனக்கு டிரான்ஸ்பர் வந்துருச்சுடா மிஸ்டர் வீராசாமி உங்களுக்கு ப்ரமோஷன் வந்துருச்சு இந்த ஸ்டேஷனுக்கு நீங்கதான் நீங்க தான் சப் இன்ஸ்பெக்டர் நான் சப் இன்ஸ்பெக்டரா என்னால நம்பவே முடியல என்னால மட்டும் நம்ப முடியுதா நேத்து ஒரு நாள் அடிச்ச கூத்துல என்ன ஓரம் கட்டிட்டியே நல்லா இருக்கு போலீஸ்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணத்துக்காக ப்ரமோஷன் கொடுப்பாங்க ஆனா

ஏதோ ரூபத்துல அஞ்சலேயே எனக்கு புரிஞ்சிருச்சு கலியுகத்துல உன்னுடைய பக்தன் வீராசாமி நாயுடு கஷ்டப்படக்கூடாதுன்னு இனிமே நீ தினம் என் ரூபத்துல வந்து பல திருவிழா நடத்த போறேன்

நண்பரே வந்து கையெழுத்து போட்டுவிட்டு வீட்டிற்கு போய் உங்கள் மனைவி சின்ன பாப்ப உடன் எப்படி சந்தோஷமாக பொழுதை கழிக்க வேண்டுமோ அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி கழிக்கும் எல்லா வேலைகளையும் நானே கவனித்துக் கொள்கிறேன் இப்படிக்கு ராம் ராம் ஆஞ்சநேயர் ஓகே ஆஞ்சநேயர் தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் நீங்க சொன்ன மாதிரி நாளைல இருந்து ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்து போட்டு உடனே வீட்டுக்கு திரும்பி சின்ன பாப்பா கூட அதான் மீதியாவே நீங்க பாத்துக்கோங்க வர ஆஞ்சநேயர் ஒரே ஒரு சின்ன விஷயம் நீங்க சொன்ன மாதிரி மாசம் போரா நான் கையெழுத்து போட்டு உடனே திரும்பிடுறேன் ஆனா சம்பள அன்னைக்கு மட்டும் கையெழுத்து போட்டு எவ்வளவு நேரம் சம்பளத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா திரும்பிடுறேன் தப்பா என் குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலை எனக்கு மட்டும் ஒரு சின்ன சந்தேகம் மனிதனுக்கு சந்தேகமே இருக்க கூடாது என்ன உங்க சந்தேகம் இல்ல காலையில அரை மணி நேரம் தான் போறதா தெரியுது மத்தபடி முழு நேரமும் இங்கேயேதான் உட்கார்ந்து இருக்கீங்க ஆனா பேப்பரை பார்த்தா அவனை பிடிச்சே இவனை பிடிச்சே நியூஸ் வந்துகிட்டே இருக்கு எனக்கு என்னமோ மலைப்பா இருக்குங்களே நியாயமான கேள்வி இந்த மிருகங்களுக்கெல்லாம் ஒரு சுபாபம் உண்டு அதாவது சதா உருன்னு சுத்திக்கிட்டே இருக்கும் ஆனா ஒரே ஒரு மிருகம் மட்டும் இதுல விதி விளக்கு அது லைன் லைன் தெரியுமா தெரியாத சிங்கம் அது என்ன மாதிரியே சாந்தமா உட்காந்து ஆனா திடீர்னு பசி எடுத்துன்னு வைங்க போய் ஒரே அடி யானையவே அடிச்சிடும் அந்த மாதிரி நான் இங்கே உட்கார்ந்துக்கிற மாதிரி இருக்கும் ஆனா மனசு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன் இந்த காலையில ஆஃப் அன் அவர்ல எல்லாத்தையும் எனக்கு எதுக்காக வீராசாமி பேர் வச்சாங்க தெரியுமா பயோங்கிறது எங்கிட்ட எம்மி கூட கிடையாது இந்த உலகத்துல ஆஞ்சநேய உரா தவிர வேற யாருக்காகவும் நான் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாதுங்க சமீப காலத்துல என்னுடைய அதிரடி நடவடிக்கைகளை பார்த்து எங்க கமிஷனருக்கே கூட என்ன பார்த்தா லேசா ஒரு விடவிட சார்

हां huh?